போயிடுச்சுப்பா கொடுமுடி. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்த மாலை. இப்போ நான் வந்து என்ன பண்ணணும்?
ஒரு குணமாகணும். நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க சாமி.
அதைத்தான் சொன்னேன். உடல்நிலையெல்லாம் சரி பண்ணி திருத்தி கொண்டு வந்து ஓரளவுக்காவது இருக்கிற காலங்கள் என் மகனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்து நல்லபடியாக பேரம்பேத்தியை பார்க்க வரைக்குமாவது ஓரளவுக்கு அவர் கூட இருக்கணும். அப்படி இல்லையா? அதனால் கருப்பசாமி அவனுக்கும் சீக்கிரமாக கல்யாணத்துக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி நோய் நொடியும் படிப்படியாக குணமடையுமா அப்படின்னு போய் பார்த்தேன். பார்த்துட்டு வந்துடுறேன். ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. என்னுடைய மகனுக்கு சிறப்பாக சீக்கிரமாக கல்யாணத்தை முதல் அமைச்சு கொடுத்துட்றேன். கணவனுக்கு ஓடி போய் பார்த்தேன். முழுசாக குணமடைகிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் பேரம்பேத்தியை பார்க்குற அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு ஓரளவுக்கு உருவாக்கி தரேன். டைம் முன்னே வந்து ஏழு மாத காலம் டைம் சுத்தமாக சரியில்லை. ஏழு மாதத்துக்கு கொஞ்சம் கவனமாக தான் பார்த்துக்கணும். சரியா? அதனால் கூட யார் இருக்கிறது?
நான் தான் இருக்கிறேன் சார்.
கூட இருந்து கொஞ்சம் இன்னமும் கொஞ்சம் செலவாகும், ஒரே செலவு தான். ஆனாலும் ஓரளவுக்கு கல்யாணத்துக்குள்ளே காப்பாற்றிடலாமான்னா காப்பாற்றி வச்சுருக்கேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை நல்லபடியாக காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கனியில் ஒரு மாலையும் ரோஜாப்பூவில் ஒரு மாலையும் போடு. உன் மகனுக்கும் சீக்கிரமாக கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிடுறேன். அதே போல் கணவனும் முடிஞ்ச வரைக்கும் உனக்கு காப்பாற்றுறக்குண்டான வழியை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி உருவாக்கினா போதுமில்ல? கிட்டவா. ஏழு மாதம் சுத்தமாக சரியில்லை, ஆனால் கவனமாக பார்த்துக்கணும். கருப்பை நானும் கூட இருப்பேன், இருந்தாலும் நீயும் கவனமாக பார்த்துக்க. அதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கல்யாணத்தை முடிச்சிரு. அதுக்குண்டான ஸ்டெப் தை பத்தாம் தேதிக்கு மேலே நீ பொண்ணு பார்க்கறதுக்குண்டான வாய்ப்பு உருவாக்கு. மூணு மாதத்தில் அமைகிற மாதிரி உனக்கு நான் பண்ணி தந்துடுறேன். மொதல் கல்யாணத்தை முடிச்சிடணும். சரியா? லேட் பண்ணக்கூடாது. அவனுக்கு வந்து எதுவுமே தட்டி போகுது, தட்டி போகிறதுக்கு இல்லாமல் உனக்கு சீக்கிரமாக அமைகிற மாதிரி பண்ணி கொடுத்துறேன். லேட் பண்ணினீன்னா கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலெல்லாம் வரும். அதனால் மூணு மாதத்தில் அமைகிற மாதிரி அமைச்சி தரேன். அதுக்குள்ளே பண்ணிடு. எனக்கு பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு.
மாதத்துல ஒரு நாள் தான் வர முடியுங்க சாமி.
நீ மொதல் பௌர்ணமிக்கு வா, அதுக்கப்புறம் என் சகோதரனை கேட்டுட்டு நானே சொல்லிடுறேன். கூட்டிகிட்டு வரக்கு ஆள் இல்லை, அப்படி தானே?
ஆமாங்க சார்.
அதனால் நீ பௌர்ணமிக்கு வந்துட்டு போ, அதுக்கப்புறம் நானே உனக்கு சொல்கிறேன். கருப்பசாமி மறுபடி ஒட்டஞ்சத்திரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு வந்து ஒன்றில் தான் ஏமாந்துட்டோம். அதனால் உன்னையாவது ஏமாறாமல் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக வாழ்க்கையில் ஜெயிச்சு நிற்கணும். நிற்கணுமா இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் நல்லபடியாக உனக்கு கல்யாணத்தை அமைச்சு கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பன் உருவாக்கி கொடுத்துட்றேன். சரியா? ஒன்று போனாலும் ஒன்றானு இதுக்கு வந்து பேராகணுங்கிறது விதி.
அதனால் போயிடுச்சு. இதில் கவனமாக இருந்திருந்த அப்படின்னா நடக்கிறதுக்கு இல்லாமல் நான் முதல்லயே தடுதலை பண்ணியிருந்திருப்பேன்.
சரி.
நீ கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்ட.
சரி.
நீ கவனித்து பார்த்தியம்மாண்ணே?
பார்க்கலைங்க.
ஏன் பார்க்கல?
சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு.
நீ கவனித்து பார்த்துருந்த அப்படின்னா நடக்கிறதுக்கு இல்லாமல் நான் நிப்பாட்டி இருந்திருப்பேன்.
சரி.
அதனால் எல்லாம் முடிஞ்சு போய் நீ பேசி பிரயோஜனமும் இல்லை.
ம்.
அதனால் மீண்டும் முன்னொரு வாய்ப்பு எனக்கு நல்லபடியாக எனக்கு நல்ல பிள்ளையை தேடி அமைச்சு கொடுத்து, அதே போல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
வர்ற பௌர்ணமிக்கு உனக்கு டைம் கொடுத்துருவேன்.
சரி.
இவ்வளோ நாள் உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன்னு.
சரி.
உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு நான் கேட்குறத நீ செஞ்சிடணும்.
சரி.
நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல பிள்ளை உனக்கு நல்லபடியாக கூட்டு குடித்தனத்தோடு ஒன்றா வந்து இருக்கிற அளவுக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
சரி.
அதே போல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வாழ வச்சும் கொடுத்துட்றேன்.
சரி.
கல்யாணம் முடிச்சதையும் நான் கேட்டதை நீ செஞ்சிடணும்.
சரி.
செஞ்சிருவீல்ல?
செஞ்சிடுறேன்.
அப்பா அம்மாவுக்கு லேசாக லேசாக உடல்நிலை பிரச்சனை வருது.
அப்படியா? சரி, நீ போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, சரி. அதனால் கருப்பசாமி அதை பற்றியெல்லாம் பயப்பட வேண்டாமாண்ணே, அதெல்லாம் சரி பண்ணிடலாம். சரியா? ஒரு மூணு மாதத்துக்குள்ளே அப்படியே முழுசாக அவிய அவிய வேலையை அவியவே செய்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்து, அடுத்தவனோட தயவு எதிர்பார்க்காத அளவுக்கு கருப்பசாமி நல்லபடியாக நடையோட்டி கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றியெல்லாம் நீ பயப்படவே வேணாம். சரியா? நல்லபடியாக திருமணத்துக்கும் நானாக தொலைவி உனக்கு நல்லபடியாக அமைச்சிட்றேன். எனக்கு வர பௌர்ணமிக்கு எனக்கு இன்றைக்கி வாங்கிட்டு வந்த மாதிரி எனக்கு பாதத்தில் விழுங்க மாதிரி மாலை பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துடு. அப்போ உனக்கு டைம் கொடுத்துருவேன், இவ்வளவு நாள் உனக்கு நான் முடித்து கொடுத்துட்றேன்னு. அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். இதை கல்யாணத்தை முடிச்ச வரைக்கும் பாங்காக வச்சுக்க, யாரும் கைப்படாமல். இப்போ மூணு கனி கொடுத்துட்டு போகிறேன். இதை கொண்டுட்டு போய் நீ ஒன்று பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. மிச்சத்தை உன்னோட தகப்பனை கொண்டு உன் தாயை கொண்டு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். சரியா? வர பௌர்ணமிக்கு என்னை வந்து பார். உனக்கு எவ்வளோ நாளில் கல்யாணம் ஆகும்னு பௌர்ணமிக்கு உனக்கு டைம் கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? அமைச்சு தரம்போ. மறுபடி கருப்பசாமி coimbatore போயிடுச்சு. நல்லபடியாக உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்து கொஞ்சம் இருக்கிற காலங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும். என்னடாமான அப்படியே இல்லையா?
சரி சாமி. ஆமாம் சாமி.
அதே மாதிரி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து கொடுத்து, அதே போல் யாரோட தொந்தரவும் இல்லாமல் உனக்கு கருப்பசாமி உனக்கு நோய் நொடியும் இல்லாமல் ரெடி பண்ணி கொடுத்து, யாரோட தயவுலையும் கடைசி காலம் வரைக்கும் இல்லாமல் உனக்கு சுயமாக நிற்க வச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தரேன்.
சாமி, ஒரு வீடை போய் கடையில் சாமி.
இப்போ நான் அதைத்தான் சொன்னேன். இப்போ சுயமாக நம்ம நிற்கணும், அதுக்குண்டான வழி அமைச்சு தர்றேன்னு போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போல் நோய் நொடியும் சரி பண்ணி கொடுத்து சுயமாக நீ நிற்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி தரணும். அதை உருவாக்கி கொடுத்துட்றேன். அதை பற்றி பயப்பட வேணாம். தை முப்பது முடிஞ்சிடட்டும், மாசி அஞ்சாம் தேதிக்கு மேலே அதுக்கு உண்டான முயற்சி நான் எடுக்கிறேன்டாமானே. சரியா? அதுக்கு நீ என்ன பண்ணுற அப்படின்னா, சரி, எனக்கு பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு கனியில் ஒரு மாலை வேணும், கொண்டாந்து கொடுப்பியா? கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
கொடுக்குறேன் சார்.
எனக்கு கனியில் ஒரு மாலை கொண்டுட்டு வா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு ஒரு முடிவு பண்ணி உனக்கு நானாக உனக்கு தொலைவு உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? சொல்கிறது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுது சாமி. மகனுக்கு உடல்நிலை அடிக்கொருக்க சரியில்லை போகுது சார்.
நான் அதுதான் கனி மாலை கேட்டிருக்கேன்.
சரி சார்.
உன்ற பாரத்தெல்லாம் எனக்கு கொண்டாந்து போடு. நீ நினச்சதை நான் கருப்பசாமி நிறைவேற்றி கொடுத்துறேன்ட்டேன்.
சரி சாமி. வீடே பத்து இருபது வருஷமாக பார்க்குறேன் சாமி, வீடே அமைய மாட்டேங்குது.
நான் தான் சொன்னேன், தை முப்பது முடிஞ்சிடட்டும், மாசிக்கு மேலே உனக்கு நானாக பத்தாம் தேதிக்கு மேலே டைம் கொடுக்குறேன், அதுக்கு உண்டான முயற்சியும் அமைச்சு தரேன்ட்டேன்.
பேரன் படிக்கிறதும் ப படிக்க மாட்டேங்கிறான் சாமி. சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். பத்தாவது படிக்கிறான் சாமி.
அப்படியா?
ஒரே வீட்டுக்கு ஒரே அடாவழக்கு. இன்னும் நாங்கள் சொன்னால் அவன் ஒன்று செய்கிறான்.
சரி, இன்னையிலேருந்து அதுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணிடலாம். இதை கொண்டு போய் முதல்ல கைப்படாமல் வச்சிரு.
சரி சாமி. கைப்படாமன்னா
கொண்டுட்டு போய் எனக்கு வீடு அமையணும், குடும்பத்தில் எந்த நோய் நொடி இல்லாமல் எனக்கு காப்பாற்றி தரணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் உன்னோட பீரோவில் வச்சுக்க.
சரிங்க. சரி சாமி.
இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு.
எல்லாருமே குடும்பமே.
இன்னையிலேருந்து எல்லோரும் ஜூஸை போட்டு குடிச்சிரு.
சரி. அவன் சாப்பிடுவானே சாமி.
நீ ஜூஸு போட்டு கொடு, சரியா?
சரி
எல்லாம் உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார், உனக்கு நான் கூட வரம்போ.
சரி சரி சரி.
கருப்பசாமி மறுபடி அன்னூறு வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக தை கடைசி ஆகிறதுக்குள்ளே கணவரோடு என்னை சேர்த்து வச்சிடணும், அப்படி தானே?
ஆமாங்க.
போய் காலில் விழுந்துட்டு வா. எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தை மாதத்துக்குள்ளே சேர்த்து வச்சிடலாம். நீ பிள்ளைகளை கூட அனுப்பி விட்டுரு, சரியா? அப்புறம் அவன் எல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாம் ஒன்றா போய் எல்லாம் வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துரு. அப்புறம் பிரித்து என்னை கூட்டிகிட்டு வந்து சேர்த்தி வை அப்படின்னு என்னை வந்து கேட்டால் நான் என்ன பண்ணுறது? நீ ரெண்டு பேரும் எல்லாம் இப்படி இருந்துக்கிறது, கருப்பனும் நானும் கருப்பனும் அவனும் பகையா?
சின்ன பிள்ள தான் சொன்னால் கேட்காம போகுது. சின்ன பிள்ள தான் சொன்னால் கேட்காம போயிட்டே இருக்குது.
அப்போ நீ எல்லாம் ஒன்றா புழங்கிட்டு எனக்கு அங்கேருந்து பிரித்து கூட்டிகிட்டு வான்னு சொன்னால் என்ன பண்ணுறது?
நான் சொன்னால் கேட்குறதே இல்லைங்களே.
உன் பிள்ளை நீ சொன்னத்தானே கேட்கணும்.
நான் சொன்னால் கேட்குறதே இல்லைங்க. பெரியவ வேணால் பேசுகிறதே இல்லைங்க ரெண்டு மாசமாக.
இப்படி பண்ணி நான் என்ன பண்ணுறது? நீயே சொல்லு.
அது பிள்ளை நீங்கள் தான் போகிறக்கெல்லாம் பண்ணணும்.
எல்லாமே நான் பண்ணுனா அப்போ நீ எதுக்கு பெத்தவ இருக்க?
நான் சொல்கிறது கேட்குறதே இல்லைங்க.
நான் கொடுக்குற கனியை கொண்டே கொடுத்துரு.
சரி.
நீ எந்த கான்டாக்டும் இல்லாமல் கரெக்டாக இருந்து அப்படின்னா தை முப்பது முடிகிறதுக்குள்ளே ஒரு பிரச்சனையை உருவாக்கி உனக்கு கொண்டு வந்து சேர்த்தி விட்டுறேன். அப்படி இல்லை அப்படின்னா மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் ஆகும். சேர்த்தி வைக்க மாட்டேன்னாலும் சொல்ல மாட்டேன், சேர்த்தி வச்சிடலாம்.
சரி.
மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் லேட் ஆகும். லேட் ஆகுதுன்னு என்ன கேட்கக்கூடாது.
நீங்கள் தான் அவளை போகிறக்கெல்லாம் பண்ணணும்.
நான் வந்து முதல்லையே பிரித்து கூட்டிகிட்டு வந்து சேர்த்துனேன். அந்த வாய்ப்பை நீ நழுவ விட்டுட்ட. விட்டனா விடலையா?
ஆமாங்க.
அப்போ நீயா கெடுத்து குட்டிச்சேர் பண்ணி போட்ட. சரி பரவாயில்ல, மீண்டும் ஒரு வாய்ப்பு கருப்பசாமி கொடுக்கலாம் அப்படின்னு ஏற்படுத்தினேன். அதனால் உன் பிள்ளை உன் வீட்டுக்காரன் எல்லாம் அங்கே போய் ஒன்றா இருந்துட்டு மறுபடியும் இங்கே வந்துட்டு மறுபடியும் என்னை எப்படி என் பிள்ளையும் போகாமல் இருக்க வைன்னு என்ன பண்ணுறது? அதனால் தை முப்பதுக்குள்ளே நான் சொன்ன மாதிரி நான் கொடுக்குற கனியை உள்ளுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட கொடுத்துரு. நீ சொன்ன உன் பேச்சு கேட்டுருவான். அதே போல் எனக்கு தை முப்பது முடியறதுக்குள்ளே கருப்பசாமி ஏதோ ஒரு பிரச்சனையை உருவாக்கி எனக்கு என் புருஷனோட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு, உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, நான் அதுக்குள்ளே ஒரு தொலாவி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு மக வந்து சொன்னபடி கேட்க மாட்டேறான். அதனால் கருப்பசாமி என்னோடய மகளை நல்லபடியாக சண்டை சச்சரவு இல்லாமல் திருத்தி ஒழுக்கமாக இருக்க வச்சு அவளுக்கும் வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கை கொண்டு போய் அமைக்க முடியுமா? அப்படியே இல்லையா? அதனால் அவனால் நைட்டும் பகலும் என்னால் தூங்க முடியாமல் என்னை அடிக்க வர்றான், வேணுங்கிற கொடுமை பண்ணுறான். பண்ணுறாளா இல்லையா? என்ன இருக்குதுன்னு தெரியல முத, அப்படியே இல்லையா? அதனால் முழுசாக அவளை குணப்படுத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி நல்லபடியாக அவளையும் காப்பாற்றணும். காப்பாற்றி கொடுத்தா போதும்ல, ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி சரிப்பா, ஆமாம் சரி, நீ எதிர்பார்த்த மாதிரி அவளை திருத்தணும் அப்படின்னு இன்னொரு ரெண்டு மாதம் ஆயிரும். சரியா? ரெண்டு மாதத்துக்குள்ளே அவளை உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து நீ நினச்சது போல் மொத பொட்டு வைக்கிறத நிப்பாட்டணும்.
அதான் வச்சுட்டு இருக்கிறது.
வைக்கிறாளோ வைக்கிறது இல்லையா?
ஆமாங்க சாமி.
அதனால் கருப்பசாமி அதையும் நிப்பாட்டி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி அவளை மனுஷனாக மாற்றி நீ திருத்தி கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு இன்னொரு அறுபது நாள் ஆயிரும்.
பரவாயில்லைங்க சாமி.
மொதல் வீட்டை மாற்றணும் அப்படின்னு நான் அதைத்தான் சொன்னேன், மொதல் வீட்டை மாற்றணும் அப்படின்னு.
இப்போ தான் வந்தோம் சாமி.
வீட்டை மாற்றி கொண்டு வந்துட்டேன். மாற்ற முடியாதுன்னு நீ சொன்னீல்ல, அப்புறம் எப்படி மாற்றினேன்?
ஆமாங்க. உள்ளே வரமாட்டேன்னு தான் சொல்லிட்டு.
அதனால் கருப்பசாமி உனக்கு அதில் இருக்கிற பிரச்சனை தீர்க்கணும். உன் மகக்கிட்ட பிரச்சனை இருக்குது, அதனால் ஒரு அறுபது நாளுக்குள்ளே ச சரி பண்ணிடலாம்.
சரி சரி
நான் கொடுக்குற கனியும் சாப்பிட்ற உள்ளுக்கு கொடுத்துடணும்.
சரி சரி.
சரியா? மொத்தம் மூணு கனி கொடுத்துருக்கேன். பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
மூணு தண்ணிங்களா? ஒன்று.
பகுதி பகுதி ஒரு நாளைக்கு ஒன்று, மூணு நாளைக்கு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி சரி
பகுதி சாப்பிட உள்ள கொடுத்துரு. திங்கக்கிழமை அன்னைக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு என்னை வந்து பார்.
சரி.
அதே மாதிரி நான் சொல்கிற டைமுக்கு ஒரு ரெண்டு மாதம் வந்துட்டு போ. நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பிள்ளைய முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து நம்மளும் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். கருப்பசாமி மறுபடி கெட்டிச்செவியூர் வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு வந்து நல்லபடியாக டைவர்ஸ் நடக்கணும். டைவர்ஸ் நடத்திடலாம். சரியா? அது வந்து நம்மளாக போயெல்லாம் பண்ண முடியாது, அப்படியே இல்லையா? அதனால் அவங்களா தேடி வரணும். தரேன் வர்றேன்.
சரி, வர சித்திரதேந்து வைகாசி முப்பது முடிகிறதுக்குள்ளே உனக்கு தானாக தேடி வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். நான் அன்னைக்கே இருந்து பார்த்துட்டு போடாமானேன்னு அதுக்கு என்னால் தீர்ப்பு இன்றைக்கே முடிவு பண்ணியிருந்துருக்கலாம். அதனால் கருப்பசாமி உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு உனக்கு இன்னொருக்க எச்சரிக்கை கொடுக்குறேன். சரியா? சித்திரதேந்து வைகாசி முப்பது முடிகிறதுக்குள்ளே நீ நினச்சது மாதிரி தானாக தேடி வந்து அதுக்குள்ளே பிரச்சனையை தீர்த்து நமக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணும். போட்டு கொடுக்க ஏற்பாடு பண்ணிடுறேன். அதே மாதிரி இடத்துல இருக்கிற பிரச்சனையும் படிப்படியாக உனக்கு அமைச்சு தந்துடுறேன். யாரோ ஒருத்தர் மூலியமாக ஒருத்தன் உள்ள ஆள் வந்து அங்கே இருக்கிற ஆள் வந்து உள்ள கடை வைக்கிறதுக்கு யார் கேட்டாலும் உள்ள அலோடு பண்ணக்கூடாது. சரியா? சொல்லிட்டே சொல்லியா? அதனால் மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையான ஆளே வந்து கேட்பேன். தவிர்க்க முடியாத மாதிரி நம்ம கொடுக்குற சூழ்நிலை அமையும். ஆனால் கொடுக்கக்கூடாது. சரியா? நான் அதுலேருந்து கருப்பசாமி அதே இடத்துல நம்ம தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்து எனக்கு பிள்ளையோட வாழ்க்கையும் பையனோட வாழ்க்கையுமே பெருசாக என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. நல்லா இருக்கா?
எல்லாம் சிக்கலாக தான் இருக்குது.
அதுதான் சொன்னேன். அந்த சிக்கல் தீர்க்கறதுக்கு தான் ஒரு சிலது பப்ளிக்கில் சொல்ல முடியாது மகனே. நான் நல்லபடியாக கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு ஆரம்ப வாழ்க்கை சரியில்லை, இருக்கிற காலம் வாழ்க்கையாவது நீ நிம்மதியாக உனக்கு ஓட்டணும். அதுக்குண்டான முடிவு உனக்கு நான் பண்ணி கொடுத்தேன். அதை பற்றியெல்லாம் நீ கவலையே பட வேணாம். சரியா? போய் சிக்கலில் சிக்கியாச்சு, அதிலேருந்து வெளியில் வரணும். அதுக்குண்டான முயற்சி நான் எடுத்துறேன். இதை நீ பாங்கா வச்சுக்க. சரியா? எதை பற்றி இங்கே கவலைப்பட வேணாம், இருந்து பார்த்துட்டு போயிரு. உனக்கு அதுக்குண்டான முடிவு இன்றைக்கி அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம் போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. எனக்கு என்னோடய மகனோட வாழ்க்கை சரியாக வருமா வராதா? அதுக்கு ஒரு தீர்ப்பு தெரியணும் கருப்பசாமி. ஆரம்பமே மேட்சிங்கே சரியில்லையே. ஆரம்பமே ஆரம்பத்துலேருந்தே சரியில்லை. இது இப்போ இன்றைக்கி புதுசாக போன பிரச்சனை இல்லையே நம்மானே, சரியில்லை. அதனால் இதை தலை மொழிகிடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்ன பண்ணுற?
நானும் அப்படித்தான்.
நான் ரிஸ்க் எடுத்து சேர்த்து வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. ஆனால் அனுபவிக்கிறது வந்து உன்னை இப்போவே கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கேன் என் மகன். அவன் வந்தால் எச்ச சரியில்லாமல் ஆயிடுவேன். அதனால் இப்போ ஒரு அறகுறையமாக இருக்கேன். அதனால் முழுசாக அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். அதனால் கருப்பசாமி ஒரு முடிவு பண்ணிட்டேன். அதனால் அவளோட சேர்ந்து வாழ்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அவளோட ரூட்டு தனி, உன் மகனோட ரூட்டு தனி. ஆனால் இதில் குடும்பம் கெட்டது யாருனால அப்படின்னு சொன்னால் மொதல் உன் மகனைத்தான் சொல்லுவேன்.
ஆமாங்க சாமி, அவன் தான் சரி.
மொதல் உன் மகனைத்தான் சொல்லுவேன். அதனால் அவள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவளும் ஓரளவுக்கு இழுத்து பார்த்தான், சரியாக வரல, அவள் சொல்லாமல் போயிட்டான். அதனால் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பெல்லாம் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் அதை முடிச்சு விட்டுறலாம். அதே போல் முழுசாக மனுஷனாக இவனை முதல்ல மாற்றணும்.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
மாற்றணுமா இல்லையா?
அதனால் எனக்கு என்ன பண்ணுற அப்படின்னா, வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு எலுமிச்சம்பழம் ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழத்தில் எனக்கு ஒரு மாலை, என் பேரை சொல்லி ஒரு பதினெட்டு வீடு மடிப்பிச்சை எடுத்து எனக்கு என் மகனை நல்லபடியாக திருத்தி நல்லபடியாக எனக்கு அவனுக்கு ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுத்து நான் இருக்கிற காலங்களுக்குள்ளேயே நான் பார்க்கணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி பதினெட்டு வீடு மடிப்பிச்சை எடுத்து இங்கே பொங்க வச்சிரு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை கொண்டுட்டு வா. நீ நினச்சது போலயே அடுத்த ஒரு நாலு மாதத்துக்குள்ளே மகனை படிப்படியாக குணப்படுத்தி இதே இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து முழுசாக உனக்கு குணப்படுத்திடுறேன். சரியா?
தண்ணி போடக்கூடாது.
அதைத்தான் நானும் சொன்னேன். அவன் இங்கே வரணும், வர வைக்கிறதுக்கு நான் கொடுக்குற கனியை உள்ளே கொடுத்துரு. நாலு மாதத்துக்குள்ளே அவனாக தேடி வந்துடுவான் இங்கேயே.
சரி சாமி. வர வைக்கணும் சாமி.
நான் தான் சொல்லிட்டேனே, நீ சொல்லாமலே சொல்லியிருக்கேன். வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவனை மாற்றி அதுக்கப்புறம் நல்ல வாழ்க்கையாக நானாக உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்துறேன்.
அந்த பிள்ளைய எப்படியாவது விவாகரத்து பண்ணுறதுக்கு வர வைக்கணும்.
வேணாம் அப்படின்னா அதுக்கு கையெழுத்து போட வச்சிடலாம்.
ஆமாங்க சாமி.
அதனால் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீ இவனை திருத்தறக்குள்ளேயே அவளே கையெழுத்து போட்டு கொடுத்துருவான்.
அவளே வரந்து போகுது.
அதைத்தான் நானே சொல்லிட்டேன், நீ அதை பற்றி கவலையே பட வேண்டாம்.
சரி சாமி.
கையெழுத்து போடணும், என் மகனை திருத்தணும்னு சொல்லி இதை கொண்டு போய் இன்னும் இருப்பிடத்தில் கட்டி விட்டுரு
சரி சாமி.
அவன் வீட்டு முன்னாடி கட்டுமா எங்கள்
உன்னோட வீட்டில். சரியா? நீ தான் இப்போ என்கிட்ட வந்திருக்க, உனக்கு உன் மகனை திருத்தணும்.
ஆமாம் ஆமாங்க.
அதனால் அங்கெல்லாம் கட்ட வேணாம்.
அவன் இப்போ கொஞ்சம் போகிற வழி சரியில்லாமல் இருக்குது.
உன்னோட நான் தான் அப்பயே சொல்லிட்டேன், நீ என் பேரை சொல்லி என் மகனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி என் பேச்சை சொல்லி என் பேரை சொல்லி மடிப்பிச்சை எடு.
ஆமாங்க சாமி. உன் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். சரி சாமி.
சரியா? உன்னோட கஷ்டத்தை பூரா பதினெட்டு நாளுக்குள்ளே படிப்படியாக உனக்கு குறைச்சி இப்போ ஏதோ ஓரளவுக்கு இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
எப்போ சாமி வந்து பொங்க வைக்கணும்?
வர பௌர்ணமிக்கு
வர திங்கக்கிழமை. சரி சாமி.
என் பேரை சொல்லி மடிப்பிச்சை எடுத்துகிட்டு வந்து வச்சிரு.
சரி சாமி.
நீ பௌர்ணமியிலேருந்து நான் யாருங்கிறது நீயே பார்ப்ப.
சரி சாமி.
சரியா? இவ்வளவு நாள் சுற்றி எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சுற்றினில, நம்ம பௌர்ணமியிலேருந்து கருப்பசாமி யாருங்கிறத நீ யார் நான் யாருன்னு நீயே தெரிஞ்சுக்குவேன்.
ஆமாங்க சாமி. சரி
உனக்கு நான் உனக்கு திருத்தி கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு தரேன்.
போதும் சாமி. திருத்தி இன்னொரு குடும்பத்தை அமைச்சு, அந்த அடுத்த ஒரு குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருங்க சாமி.
ஆனால் அந்த வாழ்க்கை ஆகாது. நான் தான் அமைச்சு தரேன்ட்டானே. இவனை திருத்துறக்குள்ளேயே அவன் கையெழுத்து போட்டு கொடுத்துருவான்.
சரி சாமி.
அதுக்குள்ளே மாற்றி அமைச்சிடலாம் போ.
வீட்டுக்கு வந்து சாப்பிட மாட்டேங்க, தண்ணி குடிக்க மாட்டேங்குது.
அப்படியா?
ஆமாங்க சாமி. வீட்லேயே இப்போ இது பண்ண மாட்டேங்குது.
சரி, இதை கொண்டு போய் கட்டு.
முதல்ல சாப்பிட்டுட்டு இருந்தான்.
இதை கொண்டுட்டு போய் நீ கட்டு.
சரி சாமி.
மடிப்பிச்சை எடுத்து எனக்கு பொங்க உள்ளே வச்சிரு.
சரி சாமி.
பொங்கல் வச்சுட்டு போனதையும் ஆட்டோமேட்டிக் தாயும் தகப்பன் அவன் உள்ளே வர ஆரம்பிச்சிடுவான்.
சரி சாமி.
அதுக்கப்புறம் எல்லாமே மாற்றிடலாம் போ.
சரி சாமி.
சரியா? நீ இப்போ எதுவுமே கண்டுக்க வேணாம் வர பௌர்ணமி வரைக்கும்.
சரி சரி.
அதுக்கப்புறம் நானாக ஒரு முடிவு பண்ணுறேன்.
புள்ள மாசமாக இருக்கு, பையனாக பிறக்கணும். கருப்பங்கிட்ட தான் கேட்டிருக்கோம் சாமி.
அப்படியா? சரி, நீ நினச்சது மாதிரியே கருப்பு அமைச்சு தந்துடுறேன்.
சரி சாமி.
சரியா?
பையனாக பிறக்கணும்.
இப்போ உன் மகனுக்குத்தான் உத்தரவு.
சரி சாமி.
நீ கேட்டதுனால ஆறுதல் வார்த்தை தான் சொல்லியிருக்கேன்.
சரி சாமி. சரி.